இந்த 4 ராசி ஆண்களுக்கு சிறிய வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளும் ஆசை இருக்குமாங்க. அந்த 4 ராசி ஆண்கள் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க 4 ராசிக்காரவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது 2 ஆன்மாக்களும் ஒன்றிணைந்து ஒரு புதிய பயணத்தை தொடங்கும் இனிமையான நிகழ்வுங்க. ஒருவரோட வாழ்க்கையில் இந்த இனிமையான பயணம் எப்போது தொடங்கும் என்று கணிப்பது ரொம்ப கடினங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி வாழ்க்கையில் சில ராசிக்காரவங்க எப்போது திருமணம் செய்து கொள்வாங்க அப்படிங்கிறது கணிக்கப்படுதுங்க. சில ராசிகளோட பிறந்தவங்க வாழ்க்கையில் மிக மிக பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. இது உற்சாகம், புதிய கனவுகள் நிறைந்த இளம் திருமணங்களுக்கு வழிவகுக்குங்க. அவங்க எந்தவித கட்டாயத்தாலும் இந்த உறவில் இணைவதே இல்லைங்க. முழு மனதோட மகிழ்ச்சியாக திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரவங்க சிறிய வயதிலேயே திருமணம் செய்து கொள்வாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல் ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரவங்க. மேச ராசியில் அவங்க உமிழும் உற்சாகமான இயல்புக்கு பெயர் பெற்றவங்க. எப்போதுமே புதிய சகாக்களோட இறங்க அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க சாகசங்களில் வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டாகவும் இருப்பாங்க. இந்த உற்சாகம் அவங்களோட காதல் வாழ்க்கையிலும் தொடருங்க. இந்த ஆர்வம் அவங்கள இளம் வயதிலேயே திருமணம் செய்ய தூண்டுகுதுங்க. அவங்களோட ஆற்றல் ஆர்வத்துக்கும் பொருத்தமான ஒருவரை கண்டா உடனடியாக காதலிப்பாங்க. அவங்களோட லட்சியத்தை ஒன்றாக அமைய அதாவது அடைய வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் அவங்கள இளம் வயதிலேயே திருமண இதில் வந்து இணைய தூண்டுதுங்க. சரியான நபரை அவங்க கண்டறிஞ்சிட்டாங்கன்னா சற்றும் தாமதிக்காமல் அவங்க திருமண உறவில் இறங்கிடுவாங்க. அடுத்தது இரண்டாவது ராசிக்காரவங்க யாருன்னா ரிஷப ராசிக்காரவங்க. காளையை அடையாளமாக கொண்ட ரிஷப ராசிக்காரவங்க அவங்க தீவிர காதல் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கு பெயர் பெற்றவங்க. ரிஷப ராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை மதிக்கிறாங்க மற்றும் காதல் மற்றும் உறவுகளின் கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுறாங்க. இந்த ராசிக்காரவங்க காதல் மகிழ்ச்சியை கொடுக்கும் அனைத்து விஷயங்களையும் இயற்கையாகவே அதிகம் நாட்டம் கொண்டவங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிக்க அவங்க எப்போதுமே ஆர்வத்தோடு இருக்காங்க. தாங்கள் தேர்ந்தெடுத்த துணையின் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களோட சிறு வயதிலிருந்தே அவங்களுக்குள்ளே இருக்கும். அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அதை ஒருபோதுமே இவங்க தவற விடவே மாட்டாங்களாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரவங்க. கடகராசிக்காரவங்களோட அக்கறையான இயல்பு, ஆழ்ந்த உணர்ச்சி தொடர்பு பெரும்பாலுமே அவங்கள திருமண மேடைக்கு இளம் வயதிலேயே அழைத்து செல்லுங்க. அவங்களோட வீடு, குடும்பம், அன்பான உறவு, அது உறவு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி இதெல்லாம் மதிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்குமே காதல் அப்படிங்கிறது அவங்க வீட்டை அழகானதாக மாற்றும் அப்படின்னு அவங்க நம்பக்கூடியதாக இருக்குதுங்க. அவங்க உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒருவரை அவங்க சந்தித்தா அவங்க உடனடியாக காதலில் விழுந்துடுறாங்க. அவங்கள கைப்பிடித்து திருமணம் நோக்கி அழைத்து செல்கிறாங்க. அரவணைப்பு மற்றும் புரிதல் நிறைந்த ஒரு வசதியான அன்பான வீட்டை உருவாக்குவதை தங்களோட லட்சியமாக நினைக்கிறாங்க. இந்த விருப்பம் அவங்கள இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வழிவகுக்குதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரவங்க. இந்த நாலாவதாக துலாம் ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா காதல், நல்லிணக்கம் மீதான இயற்கையான அன்பு பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கால திருமணத்தை நோக்கி உங்களை வழி நடத்துது. மகிழ்ச்சி, பரஸ்பர மரியாதை மையமாக இருக்கும். உறவுகளில் அவங்களோட மகிழ்ச்சியை உணர்கிறாங்க. அவங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்யும் வாழ்நாள் துணையை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட நீண்ட நாள் கனவுங்க. காதல் அது உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் மகிழ்ச்சியை அவங்க நம்புகிறாங்க. இந்த பயணத்தை அவங்க இளம் வயதிலேயே தொடங்க ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்க இயற்கையாகவே ரொமான்டிக்கானவங்க. எப்போதுமே அன்பு, ஒற்றுமை நிறைந்த வாழ்க்கையை கற்பனை செய்கிறாங்க. சமநிலைக்கான அவங்களோட தேவைகளை பாராட்டும் மற்றும் இணக்கமான வாழ்க்கையை உருவாக்குவதற்காக அவங்களுக்கு கனவுகளை பகிர்ந்து கொள்ளும் ஒரு துணையை தேடுறாங்க. அவங்க கிடைக்கும்போது இளம் வயதிலேயே திருமணமும் செய்து கொள்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.